நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக உதவி கேட்டு பிச்சை கேட்டு 45 நாள் ஆச்சுங்க. ஒவ்வொரு தடவையும் பிச்சை பிச்சைன்னு சொல்கிறேன்னா அது கண்டிப்பாக ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா இது எல்லாமே என்னுடைய பர்சனல் அக்கௌண்ட்டில் விழுந்துகிட்ருக்கு, நீங்கள் அனுப்புகிற ஒவ்வொரு அமௌண்ட்டுமே. ஸோ அப்போ வந்து எனக்கு அது வந்து மன ரீதியாக வந்து என்னடா அது அப்படின்னு தோணும். ஆனால் இப்போ ஒரு நல்ல விஷயம், பேன் கார்டு வாங்கிட்டேன், kevafoundation trust branch ஆச்சு, பேங்க் ப்ராசஸ் நடந்துகிட்ருக்கு, தர்பன் ப்ராசஸ். ஸோ அதனால் அது கூட சீக்கிரம் இனிமேல் டொனேஷன் தான் கேட்பேன். அதுக்கு அடுத்து வந்ததுக்கப்புறம் அது வரைக்கும் நான் பிச்சை தான் கேட்பேன். இந்த மந்த்து போன மாதம் பார்த்திங்கன்னா ஒரு 15 கருத்தடை, அது போக 18 பிள்ளைங்க ரெஸ்கியூ பண்ணியிருக்கோம். அந்த டீட்டெயில்ஸ் நான் சைடில் அதில் மென்ஷன் பண்ணுறேன். அதே மாதிரி இந்த மாதமும் சேம் தான், 10 பிள்ளைங்களுக்காக கருத்தடை பண்ணி ஆகணும். ஸோ அதெல்லாம் நடக்குங்க கண்டிப்பாக. இப்போ வரைக்கும் பிள்ளைங்க என்னை கைவிடலை. ஸோ கண்டிப்பாக நல்லது நடக்கும். ரொம்ப நன்றிங்க. முடிஞ்ச வரைக்கும் எனக்கு உதவி பண்ணுங்கள். அதே மாதிரி 20 தடவை தான் நம்ம ட்ரான்சாக்ஷன் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு. இப்போ அதுக்கு மேலே சம்டைம்ஸ் அமௌண்ட் இந்த ஜிபேலையோ இதுலையோ போகாட்டினா அடுத்த நாள் ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக போகும். மாற்றத்தை நம்ம தான் கொண்டு வரணும்.